செங்கல்பட்டு மாவட்ட சதுரங்க கழகம் சார்பில் மாவட்ட அளவிலான சதுரங்க போட்டியில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட செஸ் வீரர்கள் பங்கேற்றனர். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சுழல் கோப்பை மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. செங்கல்பட்டு மாவட்ட செஸ் அசோசியேஷன் சார்பில் மாவட்ட அளவிலான மாபெரும் சதுரங்க போட்டி செங்கல்பட்டில் உள்ள தனியார் பள்ளியில் நடைபெற்றது. இதில் செங்கல்பட்டு, தாம்பரம், பல்லாவரம் உள்ளிட்ட எட்டு தாலுகாவிலுமிருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதில் ஆண், பெண் இருபாலருக்கும் ஏழு வயது, ஒன்பது வயது, பனிரெண்டு வயது, பதினைந்து வயதுக்கு மேற்பட்டோர் என நான்கு பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றது.
ஒவ்வொரு பிரிவிலும் முதல்.
பத்து இடங்களை பிடிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு தனித்தனியாக கோப்பைகளும் சான்றிதழ்களும் பரிசாக வழங்கப்பட்டது. அதேபோல ஒவ்வொரு பிரிவிலும் முதல் இடத்தை பிடித்த மாணவர்களுக்கு சுழல் கோப்பை மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது.